முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை கைதியாக இருந்து பின்னர் விடுதலையான சாந்தன் தாயகம் திரும்புவதற்கான தற்காலிக பயண ஆவணத்தை இலங்கை துணை தூதரகம் அனுப்பியிருப்பதாக தமிழக அரசு அறி அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷிடம் கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். சாந்தன் தற்போது இலங்கை அனுப்பப்படுவதற்கான அந்த ஆவணமானது அனுப்பப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பத்தின பின்னணி தகவல் என்ன? இன்னும் எத்தனை நாட்கள் அவர் தாயகம் அனுப்பப்பட இருக்கிறார்? விரிவான தகவல்கள்.
வணக்கம். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை கைதியாக இருந்த நளினி, முருகன், சாந்தன் உட்பட ஏழு பேரை விடுதலை செய்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதையடுத்து விடுதலை செய்யப்பட்ட இலங்கை நாட்டைச் சேர்ந்த முருகன், சாந்தன் உள்ளிட்டோர் திருச்சி அகதிகள் முகாமில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் நோய்வாய்ப்பட்டுள்ள தனது தாயை கவனிப்பதற்காக இலங்கைக்கு தன்னை அனுப்பி வைக்க உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சாந்தன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் குமரேஷ் பாபு அடங்கிய அமர்வில் இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கக்கூடிய சாந்தனுக்கு இலங்கை திரும்புவதற்கான தற்காலிக பயண ஆவணத்தை இலங்கை துணை தூதரகம் அனுப்பியிருக்கிறது. இந்த ஆவணங்கள் மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் இதுவரைக்கும் அந்த ஆவணம் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதால் தற்போது நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட இந்த ஆவணங்களை மத்திய அரசுக்கு அனுப்பி வைப்பதாக தெரிவித்தார். இதையடுத்து இதன் அடிப்படையில சாந்தனை இலங்கைக்கு அனுப்புவதற்கான உத்தரவு ஒரு வாரத்தில் பிறப்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பிறகு இந்த இந்த விவகாரம் தொடர்பாக அந்த மத்திய அரசுடைய விளக்கத்தை கேட்டு தெரிவிக்கும்படி மத்திய அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கின் விசாரணையை பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
நன்றி சுரேஷ், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.